பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தேய்பிறை நாட்களே. துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ஏழாவது ராசி சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இப்போ இந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், சூப்பராக இருக்கார். குரு ஏழாம் இடத்துல இருந்து பதினோராம் இடம் ராசி மூணாம் இடத்தை பார்க்குறார். இதுவரையில் நாலாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ பஞ்ச பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறில் ராகு. ஸோ இந்த ராசிக்கு துலா ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் ரொம்ப அற்புதமாக இருக்க போது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, நினைத்த காரியம் வெற்றி அடையப் போகிறீர்கள். எல்லாத்துலேயும் எந்த ஒரு சுணக்கம் இருந்து வந்த வேலை, தொழில், உத்தியோகம் ஏதாவது ஒரு காரிய தடை இருந்தாலும் இப்போ வந்து அதெல்லாம் வந்து தவிடுபொடியாக்கி பெரிய லெவலில் நீங்கள் ரீச் ஆகக்கூடிய அமைப்பு வந்தாச்சு. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். உங்களுக்கு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார், சனி பார்வையில் இருக்கார். அதனால் சில நேரங்களில் ஒரு டென்ஷன், பரபரப்பு இருக்கும். இருந்தாலும் நல்ல பண வரவு இருக்கும். கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. மற்றபடி மூன்றாம் இடம் பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். அதுலேயும் உங்களுக்கு இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும். ஒரு சிலர் வந்து குறுகிய தூர பயணம் ஏற்படு ஏற்பட்டு அதனால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. மற்றபடி உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தில் ராகு பகவான். இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது முப்பது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள, அதாவது இளைஞர்களுக்கு இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேடல்கள் வந்து சக்ஸஸ் ஆகும். அதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு போட்டியில் கலந்துக்கிறீங்க, இல்லை இப்போ ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, எதில் கலந்து கொண்டாலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் பத்தோட பதினொன்றா இருந்த நீங்கள் இப்போ இனி நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழில் குரு இருக்கார். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். மற்றபடி உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதுக்குடைய புத பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். நல்ல பாக்கியத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை. ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போவதால் பதினோராம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் நல்ல லாபம், இரட்டிப்பு லாபம், நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, தொடாததெல்லாம் துலங்கப் போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. மற்றபடி உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஆதலால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். ஆனால் தூக்கம் என்பது துளியும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருந்து இருக்கிறார். நல்ல பொருளாதாரத்தில் சுபிட்சம். சுக்கிரனுடைய கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். நினைத்ததை சாதிப்பீங்க. ஆனால் ஸ்ட்ரகிளிங் இருக்கும், போராட்டம் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் கடைசி லெவன்த் ஹவரில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த துளாராசி அன்பர்கள் இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஜனனகால தசாபுத்தி உங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இப்போது வெளிநாடு போகலாம். சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது நிச்சயமாக அமையப்போகிறது. அட்லீஸ்ட் நீங்கள் அவரை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேர்லையாவது வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பணவரவு, பொருள் வரவுன்னு வேறு என்னங்க வேணும் இதை விட? ரொம்ப சிறப்பாக. அது பதினோராம் இடம் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. சுபீட்சமான ஒரு வாரம் இந்த துலா ராசி அன்பர்கள். நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், பிள்ளையாரை சேவிங்க. மற்றபடி ஐயப்பனை வணங்கினால் இந்த மாதம் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.